Hi viewers, இந்த வீடியோவில் T R B exam news P G T R B exam two thousand twenty four பற்றின தகவல் தான் கொடுக்கும். லாஸ்ட் வீடியோ இதை பற்றி தகவல் கொடுத்துருந்தோம். இந்திய ஆசிரியர் கல்வி குழுமம் வந்து மத்திய அரசுக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. முதுகலை ஆசிரியருக்கும், அதாவது நைன்த்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு பரிந்துரை செய்து முன்மொழிந்திருக்காங்க. அதான் ஒரு முக்கியமான தகவல். அண்ட் சப்போஸ் அதுக்கு அப்ரூவல் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த டெட்டு பேப்பர் த்ரீ அப்படின்றது நானாக சொல்கிற பேர். இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடையாது. டெட்டு பேப்பர் த்ரீ, ஏன்னா ஆல்ரெடி பேப்பர் ஒன் இருக்குது, பேப்பர் டூ இருக்குது, அடுத்து பேப்பர் த்ரீ. பேப்பர் ஒன்றுன்றது உங்களுக்கே தெரியும், எஸ் செகண்ட் கிரேட் டீச்சரு, அடுத்து வந்து பிடிஎஸ்னோடது, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை வந்து பேப்பர் த்ரீ அப்படின்ற இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம டிஎன் டெட்டு பேப்பர் த்ரீன்னு வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மத்திய அரசிடம் வந்து அந்த கல்வி குழுமம், இந்திய ஆசிரியர் கல்வி குழுமம் வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. பட் அது வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி அதை பற்றின தகவலை வந்து கலெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி தான் அவங்க வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா எல்லா மாநிலத்துக்கும் இது வந்து பொருந்தும். எப்படி வந்து TET paper one paper two எப்படியோ அதே மாதிரி இந்த எக்ஸாம்க்கு என்ன பேப்பர் வைக்கிறாங்களோ அது அது இந்த வருடம் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ வந்து பரிந்துரை தான் செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நம்மளுக்கு இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேவா? இப்போ இன் மந்த் ஆஃப் மே ஜூனில் வந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால வந்துடும். ஸோ இதை பற்றி பரிந்துரை வந்து செஞ்சுருக்காங்க. அப்போ இதில் என்னென்ன சிலபஸ் வைக்கணும், நிறைய விஷயங்கள் இதில் இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக அவங்க ப்ராசஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் வாய்ப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எலெக்ஷனும் வருது, எம்பி எலெக்ஷனும் நம்மளுக்கு வருது. அதனால வந்து கண்டிப்பாக இந்த வருடத்துக்கான ஒரு இந்த ஒரு எக்ஸாம் வர வாய்ப்பு கிடையாது. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். இது வந்து அவங்க எடுத்த ஒரு முயற்சி. இதை வந்து வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. ஓகேவா? இது எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா இது நிறைய ப்ராசஸ், அடுத்தடுத்த ப்ராசஸ்லாம் நம்மளுக்கு வரும். அந்த ப்ராசஸ்லாம் அவங்க கம்ப்ளீட் ஆனால் தான் இது எக்ஸிக்யூட் ஆகும். ஓகே, நான் இது வந்து இதோட சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட கொடுத்து இதை பற்றின ஆராய்ச்சி படிப்புகள்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்டலாம் இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இதுக்கான ஒரு முடிவு வந்து அவங்க கொண்டு வருவாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் வந்து இந்த எலிஜிபிலிட்டி அதாவது கண்டிப்பாக வந்து நம்ம இந்த TET paper one paper two pass பண்ணுறது போல் இதே மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஸோ அவங்க கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் எழுதி தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்ற ஒரு தகவல். ஓகேவா? அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பலரோட கோரிக்கையாகவே இருந்துச்சு. இப்போ செகண்ட் கிரேட் டீச்சருக்கு நாங்கள் ஒன் டு ஃபைவ்ல வந்து எங்களுக்கு வந்து ரெண்டு எக்ஸாமு, ஆனால் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் ஒரே எக்ஸாம் எழுதி டைரெக்டாக வந்து போஸ்டிங் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து நிறைய நிலவுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் சொன்னாங்க, பிடி அசிஸ்டன்ட் சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கூட சொன்னாங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன பெரியின் பட்சத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் the இந்திய ஆசிரியர் குழுமமே வந்து அவங்க இதை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. ஸோ அப்போ அப்படின்ற பட்சத்தில் ஸோ இது கம்ப்ளீட்டான ப்ராசஸ் வந்து முடியறதுக்கு நம்மளுக்கு லேட்டாக தான் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு வாய்ப்பு அப்படின்றது கிடையாது. இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, ஸோ இந்த ஒரு தகவலை கொடுத்த வீடியோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.